நமக்கும் விலங்குகளுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது, உங்களுக்கு தெரியுமா? விலங்குகள் தன் உணவுக்காக வேட்டையாடி சாப்பிடும். அப்படி சாப்பிட்ட பின்னாடி வயிறு நிறைஞ்சிரும். அதை அப்படியே அங்கேயே விட்டுட்டு போயிடும். அதே மாதிரி தான் மனுஷங்களான நாமும். நமக்கும் எங்காவது வெளியே போகும்போது பசிக்கும். அதுக்காக நம்ம சாப்பாடோ இல்லை வேறு ஏதாவது எடுத்துகிட்டு போவோம். அங்கேயே எங்காவது சாப்பிடுவோம். சாப்பிட்டதுக்கப்புறம் நம்மளும் அதை அப்படியே விட்டுட்டு போயிடுவோம். ஆனால் இது ரெண்டுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குங்க. விலங்குகள் மீதமுள்ள உணவை விட்டுட்டு போகும். வேறு ஏதாவது உயிரினங்கள் வந்து அதை சாப்பிட்டு பயன்பெறும். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம்? பிளாஸ்டிக்கோ இல்லை வேறு ஏதாவது பொருளை தூக்கி போட்டு வருவோம். இதனால் அங்கே இருக்கிற விலங்குகளுக்கும் சரி இயற்கைக்கும் சரி மிகப்பெரிய தீமை தான். ஆனால் அதை தான் நம்ம ரெகுலராக பண்ணிகிட்ருக்கோம். உடனே நம்ம போடுற ஒரு குப்பையினால மலையே சரிஞ்சு விலக போகுதா அப்படின்னு நினைப்பீங்க. கண்டிப்பாங்க, நீங்கள் ஒரு குப்பையை நினைப்பீங்க. இந்த மாதிரி மற்றவங்க எல்லாருமே நினச்சா இப்படி நிறைய குப்பைகள் சேர்றதுனால அங்கே இருக்க வனவிலங்குகள் அந்த குப்பையெல்லாம் சாப்பிட ஆரம்பிக்குது. சாப்பிட்றதுனால அந்த வனவிலங்குகளோட ஆயுள் காலம் கம்மியாகுது. இது மட்டுமான்னு கேட்டிங்கன்னா இல்லை, அந்த மலைகள் இயற்கையான சூழ்நிலைகளில் இருக்க செடி கொடி தாவரங்களோட வளர்ச்சி பாதிக்கப்படுது. இப்படி இது வந்து இயற்கையோட சூழ்நிலையவே மாற்றுதுங்க. இப்படி இயற்கையோட சூழ்நிலை மாறிச்சுன்னா அதோட விளைவுகள் நமக்கு வரத்தானே செய்யும். இதையெல்லாம் தடுக்கும் முயற்சியில் நாங்கள் ஒரு குழுவாக சேர்ந்து வெள்ளியங்கிரி மலையில் 13 வாரமாக மழை, வெயில், காற்று அப்படின்ட்டு எல்லா கடினமான சுச்சுவேஷனையும் தாண்டி பிளாஸ்டிக் கழிவுகள் மற்றும் அந்த இதர கழிவுகள் எல்லாம் அகற்றிட்டு இருக்காங்க. நீங்களும் நம்ம எல்லாரும் மறந்து போன சுய ஒழுக்கம் பழகுங்கள்.